மீனாட்சி இவங்களை இன்னைக்கு பொண்ணு பார்க்க வர போறாங்க. வரப்போறது சுந்தரேஸ்வரர். இவங்க ரெண்டு பேருக்கும் பார்த்ததும் ரொம்பவே பிடிச்சிருது. சுந்தருக்கு இப்போதைக்கு ஜாப் இல்ல. அவங்க அப்பா 6 மாசம் வரைக்கும் தான் டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ள ஜாப் கிடைக்கல அப்படின்னு சொன்னா அவங்களோட ஃபேமிலி பிசினஸ் சாரி பிசினஸ் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுந்தர் அவரோட சொந்த கால்ல நிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது மீனாட்சிக்கு ரொம்ப பிடிக்குது. அதுக்கப்புறம் தான் தெரிய வருது மாப்பிள்ள வீடு மாறி வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி. மீனாட்சியோட தாத்தா மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு தான் கல்யாணம் நடக்கணும்னு கடவுளே முடிவு பண்ணிட்டாங்க, அதனால அவங்களுக்கு தான் கல்யாணம் ஆகணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஜாம் ஜாம்னு சொல்லி கல்யாணமும் முடியுது. அன்னைக்கு நைட்டே சுந்தருக்கு நாளைக்கு இன்டர்வியூ அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் வருது. அதனால நைட்டு தூங்காம இன்டர்வியூக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறாரு. அடுத்த நாளே ட்ரைனிங் அப்படின்னு சொல்லி பெங்களூருக்கு வர சொல்லிடுறாங்க. இவங்களோட ரிலேஷன்ஷிப் லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்பா ஆகிடுது. சுந்தர் அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது இங்க பேச்சுலருக்கு மட்டும்தான் ஜாப் அப்படின்னு சொல்லி. அதனால அவருக்கு கல்யாணம் ஆகிறத மறைக்கிறாரு. சுந்தரோட ரூம்மேட் லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்பை நல்லபடியா மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொன்னா நம்ம எப்பவுமே சேடா இருக்கிற மாதிரி காமிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தப்பான தியரியையும் சொல்லிடுறாங்க. அதை அப்படியே ஃபாலோ பண்றாரு சுந்தர். சுந்தரோட பர்த்டே அன்னைக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மீனாட்சி நேரடியா வந்துடுறாங்க. அப்பதான் சுந்தர் எவ்வளவு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றதையும் பாக்குறாங்க. உண்மையை மறைச்சதுனால ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருது. மொத தடவையா அவங்களோட ரிலேஷன்ஷிப்ல ஒரு விரிசல் வருது. அந்த விரிசல் சுந்தரோட ஃபேமிலி கிட்டையும் வருது. அதனால இந்த ரிலேஷன்ஷிப்பை இப்பவே முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி மீனாட்சி அவங்க வீட்டுக்கே போயிடுறாங்க. மீனாட்சியோட தாத்தா அட்வைஸ் பண்ணதுனால சுந்தரை எவ்வளவு லவ் பண்றாங்க அப்படின்னு ரியலைஸ் பண்றாங்க. அதனால சுந்தர பார்க்க பெங்களூருக்கு வர்ற முடிவு பண்றாங்க. சுந்தருக்கு மெசேஜ் பண்றாங்க. அத அவரோட ரூம்மேட்டு பாத்துடுறாரு. அவங்க கல்யாணம் ஆன போட்டோஸ் எல்லாமே பாக்குறாங்க. அதனால இந்த ஹோட்டலுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜும் பண்ணிட்டு அதையும் டெலீட் பண்ணிடுறாரு. சுந்தருக்கு இன்னைக்கு தான் பிரசன்டேஷன். அந்த பிரசன்டேஷன் சூப்பரா பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு ஜாப் கன்ஃபார்ம் ஆயிடும். பிரசன்டேஷன் நடக்க போறது அந்த ஹோட்டல்ல. மீனாட்சி நேரடியா அங்கே வந்துடுறாங்க. நான் இங்க வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி மெசேஜும் பண்றாங்க. சுந்தரேஸ்வரருக்கு ஒண்ணுமே புரியல. அந்த ரூம்மேட் அவங்களோட பாஸ் கிட்டையும் போட்டு விடுறாங்க. பாஸும் சுந்தரேஸ்வரரை ரொம்பவும் திட்டிடுறாரு. ஃபார்மாலிட்டிக்காக உன்னோட பிரசன்டேஷனும் முடிச்சிட்டு போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. சுந்தர் மீனாட்சிய ரொம்பவும் திட்டி அனுப்பிடுறாரு. அதுக்கப்புறம் தான் தெரியுது அவரோட ரூம்மேட்டு தான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லி ரொம்பவும் கான்பிடண்டா அந்த பிரசன்டேஷனையும் முடிக்கிறாங்க. அவரோட பிரசன்டேஷன் பிடிச்சதுனால அவருக்கு ஜாப் கன்ஃபார்ம் ஆயிடுது. சுந்தரேஸ்வரர் மீனாட்சியை பார்க்க மதுரைக்கு ஓடி வராரு. அதுக்கப்புறம் என்ன, அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துடுறாங்க.